மேடம் வணக்கம். தமிழகத்தில் வந்து மாங்குரோவ் காடுகள் வந்து எந்தெந்த பகுதிகள்லாம் அதிக அளவில் இருக்குது?
தமிழகத்தில் வந்து மேங்க்ரோவ் காடுகள் நம்ம சொன்னோம்னா முத்துப்பேட்டை மற்றும் பிச்சாவரம் இடங்களில் வந்து நிறைய இருக்குது. அதை தவிர வந்து கடலும் ஆறும் கலக்கிற கழிமுக பகுதிகளில் ஆல்மோஸ்ட் எல்லா ரிவரைன் ஏரியாவிலையும் நம்ம வந்து மேங்க்ரோவ் காடுகளை மேங்க்ரோவ் மரங்களை பார்க்கலாம். மேங்க்ரோவ் காடுகள் பெரிய பரப்பளவில் வந்து முத்துப்பேட்டையிலையும் பிச்சாவரத்துலேயும் காணப்படுகிறது. அதை தவிர வந்து பாண்டிச்சேரியிலேயே நமக்கு ஒரு சின்ன அளவு, ஃபார் ஒரு 1 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவில் மேங்க்ரோவ் காடுகள் நமக்கு இருக்குது. வேறு அதனுடைய ஸ்பீஷீஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பிச்சாவரத்தில் வந்து டாமினன்ட் ஸ்பீஷீஸ் வந்து நமக்கு வந்து கண்டல் மரங்கள், ரைசோஃபோரா வகை சார்ந்த வந்து கண்டல் மரங்கள் இருக்கிறதுனால அந்த காடுகளை நம்ம வந்து கண்டல் மர காடுகள் அப்படின்னு லோக்கலாக நம்ம வந்து அழைக்கிறோம். அதே மாதிரி முத்துப்பேட்டையை எடுத்துக்கிட்டோம்னா முத்துப்பேட்டையில் வந்து அலையாத்தி காடுகள்னு அதை வந்து பேசிக்கலி அது ஒரு காரண பெயராகவே அதுக்கு இருக்குது, அலையாத்தி காடுகள்னு. அந்த அலையாத்தி காடுகள்னு எதுக்கு அதை பேர் காணப்பட்டுச்சுன்னா அலையாத்தி மரங்கள், அவிசீனியா மெரைனா என்று சொல்லப்படுகிற அந்த மரங்கள் வந்து டாமினண்ட்டாக இருக்கிறதுனால அதை வந்து அலையாத்தி காடுகள் அப்படின்னு நமக்கு அழைக்கிறோம். அலை ஆத்தி அப்படின்னா வந்து அது ஒரு காரண பெயர். அலையின் சீற்றத்தை ஆற்றக்கூடிய தகுதி உள்ள, கெப்பாசிட்டி உள்ள அந்த காடுகளை வந்து அந்த ஏரியாவில் நிறைய இருந்ததுனால அதை வந்து அலையாத்தி காடுகள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அந்த பர்டிகுலர்லி முத்துப்பேட்டை காடுகள் வந்து எப்போவுமே வந்து every year cyclone prone area. அப்போது வந்து ஒரு பெரிய எக்ஸ்பான்ஸ் ஆஃப் ஃபாரஸ்ட் நமக்கு அங்கே இருந்ததுனால பழைய காலத்தில் வந்து அந்த காற்றின் இது வரும்போது இதனுடைய மரங்கள் வந்து அந்த அலையினுடைய வேகத்தை தடுத்து ஒரு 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 விண்டு அதோட வெலாசிட்டி வந்து இதில் பட்ட உடனே அது வந்து சப்சைட் ஆகிடும். எப்போவுமே வேவோட வெலாசிட்டி சப்சைட் ஆகிடும் ஒரு சாலிட் ஸ்ட்ரக்சரில் பட்ட உடனே. அதே மாதிரி இந்த மரங்கள் வந்து அதனுடைய வேகத்தை ஆற்றி உள்ளே இருக்கிற நிலப்பரப்பையும் மக்களையும் வந்து அது பாதுகாத்துக்கிட்டு இருந்ததுனால அதை வந்து மக்கள் அலையாத்தி காடுகள்னு அழைச்சாங்க.
இப்போ வந்து இந்த காடுகள் வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து அதுவாகவே வந்து உருவாகுதா, இல்லை இந்த மாதிரி கடலோரங்களில் மட்டும் இந்த அலையாத்தி காடுகள் உருவாக்கப்படுதா?
இந்த சதுப்ப அலையாத்தி காடுகள்னு நம்ம சொல்ல வேண்டாம், கண்டல் காடுகள்னு சொல்ல வேண்டாம், நம்ம வந்து சதுப்பழ காடுகள்னே நம்ம வந்து அட்ரஸ் பண்ணுவோம். இந்த மேங்க்ரோவ் காடுகளை இங்கிலீஷில் வந்து மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் நம்ம சொல்லுவோம். தமிழில் வந்து நம்ம சதுப்பழ காடுகள்னே அதை வந்து கூப்பிடுவோம். இந்த சதுப்பழ காடுகள் வந்து எங்கே அமையும்னா ஆற்றில் உப்புத்தன்மை எது வரைக்கும் அலை கடல்லேருந்து வர்ற தண்ணி பின் பேக் வாட்டர்ஸ் அந்த ரிவர் வரைக்கும், ரிவரில் வந்து எந்த பாயிண்ட் வரைக்கும் உப்புத்தன்மை இருக்கிறதோ அந்த பாயிண்ட்லேருந்து கடல் வரைக்கும் அந்த சதுப்பழ மரங்கள் வந்து வளரும்.
நம்ம இடங்கள்ல வந்து ஒரு எஸ்சுவரியோ அல்லது ஒரு லகூனோ ஃபார்ம் பண்ணும்போது அந்த லகூன் ஓரங்கள் மற்றும் எஸ்சுவரி ஓரங்கள் வரும்போது நமக்கு wide expanse of mangrove forest வந்து நமக்கு வந்து அதில் வந்து வளருது. அதனால தான் நமக்கு ஏரியா கவரேஜ் ஜாஸ்தி கிடைக்கும் எஸ்சுவரிஸ் அண்ட் லகூன்ஸில். மற்றபடி எந்த ரிவரும் வந்து கடலில் கலக்கும்போது அந்த point to the point where the water is saline, அந்த சலினிட்டி இருக்கிற பாயிண்ட் வரைக்கும் மேங்க்ரூவ்ஸ் வளரும். அதே மாதிரி அதனுடைய நிலப்பரப்பு தூரத்தில் வளர்கிற அந்த டிஸ்டன்ஸ் வந்து that depends on flooding and flushing. எப்படி வந்து இந்த அலை அந்த உப்புத்தன்மையோட தண்ணி வந்து ஏறி இறங்க, அந்த ஓதம்னு நம்ம சொல்லுவோம், அந்த நிலப்பரப்புல ஓதத்துக்கு தண்ணி ஏறி இறங்குற பரப்பு வரைக்கும் இந்த மரங்கள் வந்து வளர்றதுக்குள்ள கெப்பாசிட்டியோட வளரும்.
வளரும்.
So that depends on the elevation. நம்ம எலிவேஷன் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பான்ஸ் தண்ணி ஏறி இறங்குறதுக்கு எக்ஸ்பான்ஸ் இருக்கோ அந்த எக்ஸ்பான்ஸ் வரைக்கும் மேங்க்ரோவ்ஸ் வந்து ஏறி இறங்கும். அதே மாதிரி தண்ணீர் ரொம்ப டெப்த் உள்ள இடத்துலையும் வளராது, அதுக்கு ஷாலோ வாட்டர்ஸில் வரும். அதே மாதிரி ரெகுலர் இன்னண்டேஷன் இருக்கணும், ரெகுலர் ஓத பரப்பு தண்ணி ஏறி இறங்கி, ஏன்னா ஃப்ளஷிங் அண்ட் ஃப்ளட்டிங் நம்ம சொல்லுவோம். ஃப்ளட் ஆகணும், அதே நேரத்தை வேற வந்து ஃப்ளஷ் பண்ணிட்டு வரணும். அப்படிப்பட்ட சூழலியல்கள், சூழல் எங்கெங்கே எந்தெந்த ரிவர் அண்ட் பெல்ட் கடல் வரைக்கும் எட்டுற இடத்துல இருக்கோ அது எல்லா பக்கமுமே வந்து மேங்க்ரூவ் வளரும். மேங்க்ரூவ் வளரும்போது ஸ்பீஷிஸ் வேரியேஷன்ஸ் இருக்குது. ஏன்னா ஒன்று வந்து நல்ல உப்புத்தன்மை உள்ள தண்ணி நிறைய ஃப்ளட்டிங் இருந்தாலும் தாங்கக்கூடிய மர வகைகள் இருக்குது. அதே மாதிரி மேலே போக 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 ஜொனேஷன் நம்ம சொல்லுவோம். இந்த மரம் பின்னுக்கு போகாது, பின்னால் அதுக்கேற்ற மாதிரி உப்புத்தன்மை கொஞ்சம் காரத்தன்மை இதெல்லாம் தாங்குற அளவுக்குள்ள தகுதி வாய்ந்த மரங்கள் ஸ்பீஷிஸ் டிஃப்ரெண்ட் ஜொனேஷன்ஸில் வளரும். இங்கே தண்ணியை தாங்கக்கூடியது, நிறைய ஃப்ளட்டிங்கை தாங்கக்கூடியது, அதுக்கப்புறம் உப்புத்தன்மை மேலே போகும்போது உங்களுக்கு உப்புத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும், உப்புத்தன்மை தாங்கக்கூடியது, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்பீஷீஸ் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அதே மாதிரி நம்ம ஸ்பீஷீஸை நம்ம என்ன சொல்கிறோன்னா mangrove true species and associate species நம்ம சொல்கிறோம். ட்ரூ ஸ்பீஷீஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த இந்த என்வாயர்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் வளரும் அப்படிங்கிற வளரக்கூடிய ஸ்பீஷீஸ். அதை தவிர அசோசியேட் ஸ்பீஷீஸ்னால் நிலப்பரப்பில் வளர்கிற ட்ரீஸாக இருக்கும், ஆனால் இந்த உப்புத்தன்மையை தாங்கக்கூடிய தன்மை உள்ள ட்ரீஸாக இருக்கும். மேங்க்ரோவ்ஸோட அசோசியேட்டடாக சந்தோஷமாக தண்ணி வரைக்கும் கூட அது வளரும். அது மாதிரி அசோசியேட் ஸ்பீஷீஸ் இருக்குது. பட் அதெல்லாம் விட ட்ரூ ஸ்பீஷீஸ்ன்னு சொல்லப்படுகிற மேங்க்ரோவ் ஸ்பீஷீஸ் வந்து தமிழ்நாட்டில் 14 ஸ்பீஷீஸ் இருக்குது. முத்துப்பேட்டையில் ஒரு 14 8 ஸ்பீஷீஸும், முத்துப்பேட்டையில் வந்து சாரி அப்போ பிச்சாவரத்தில் ஒரு 14 ஸ்பீஷீஸ் இருக்குது. ஓவரால் 14 ஸ்பீஷீஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்குது. பட் இன் இந்தியா ஓவரால் வந்து அரௌண்ட் 73 ஸ்பீஷீஸ் இருக்குது. குளோபலி 73 ஸ்பீஷீஸ் இருக்குது. இந்தியாவில் வந்து 36 ஸ்பீஷீஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரிசாவில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்பீஷீஸும் அங்கே இருக்குது.
தமிழ்நாட்டில் வந்து நமக்கு மெஜாரிட்டியாக அசோசியேட் ஸ்பீஷிஸ் நிறைய இது கூட ஜாயிண்ட்டாக இருக்கிறனால நமக்கு அந்த மாதிரி அந்த காம்போசிஷன் இப்போ நம்பர் நம்ம சொல்கிறது 14ங்கிறது கம்மியாக இருக்கும். பட் ஆஸ் பர் the இது அசோசியேட்ஸும் சேர்த்து தான் கவுண்ட் பண்ணுவாங்க. கவுண்ட் பண்ணும்போது 28, 42 அப்படின்னு ஒரு ஒருத்தருடைய அசஸ்மெண்ட்டில் ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று விட்டு இது பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். So this is the thing. வேறு
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் அதிகம். இதை வந்து வனத்துறை வந்து இந்த மாங்குரோவ் காடுகளை வந்து பராமரிக்கிறாங்க, புதிய காடுகளை உருவாக்குறாங்க. அந்த பணிகள்லாம் நடந்துகிட்ருக்கு, பார்க்குறோம். இப்போ இந்த மாங்குரோவ் காடுகள் வந்து கடலோர பகுதிகளில் உருவாக்கப்படுவதன் மூலமாக மக்களுக்கு என்ன பயன்?
முதல்ல மேங்க்ரூவ் காடுகளினால் என்ன பயன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உண்டாக்குறதுனால என்ன பயன் நம்ம பேசுவோம். மேங்க்ரூவ் காடுகள்னால என்ன பயன்னு எடுத்துக்கிட்டோம்னா, மேங்க்ரூவ் அப்படிங்கிற வந்து முதல் வேலை மேங்க்ரூவுக்கு வந்து ப்ரொடெக்ஷன். மக்களை அந்த கடலோர பகுதிகளில் இருக்கிற எல்லா மக்களையும் கடல்ல இருந்து பாதுகாக்கிறத, சைக்ளோன்ல இருந்தோ காற்றுல இருந்தோ சப்மர்ஜென்ஸ்ல இருந்தோ அலை டியூரிங் the lunar அந்த டைம்லலாம் உங்களுக்கு தண்ணி நிறைய வரும், அந்த ஓதம் ஜாஸ்தி இருக்கும்.
சுனாமி போன்ற காலங்களில்
அந்த மாதிரி காலகட்டங்கள்லேருந்து மக்களை நிலப்பரப்பையும் பாதுகாக்கிறது தான் அதனுடைய தலையாய கடமையை அது பண்ணிக்கிட்டு இருக்குது. அடுத்தது வந்து கார்பன் சீக்வென்சிங் அது இது அப்படிங்கிறதெல்லாம் அப்பார்ட் ஃப்ரம் that முதல் வேலை இதுதான். அப்புறம் எரோஷன் கண்ட்ரோல் பண்ணுறது, தடுக்குது, உங்களுக்கு கடல் அரிப்பை தடுத்து பாதுகாக்குது, நம்ம லேண்டை பாதுகாக்குது. மக்களுக்கு தேவையான அவங்களுக்கு தேவையான கிராசிங், ஃபாடர் அது இது எல்லாத்துக்குமே கொடுக்குது. அதை தவிர ஃபிஷ்ஷரி பயோடைவர்சிட்டி, அதில் இருக்கிற பயோடைவர்சிட்டி வந்து ரிச் பயோடைவர்சிட்டி. மேங்க்ரூவ் காடுகளை பொறுத்த மட்டும் பறவைகள், பல விதமான பறவைகளுக்கு அது வந்து ஒரு புகலிடமாகவும் அடைக்கலமாகவும் இருக்குது. ஃபீடிங்க்காகவும் நெஸ்டிங்காகவும் பல விஷயங்கள். ஏன்னா வெளிநாட்டிலேருந்து வர்ற பறவைகள் வந்து வலசை வர்ற பறவைகள் எல்லாம் ஒரு கட்டத்தில் வந்து இங்கே வந்து தங்கி அந்த ஷாலோ வாட்டர்ஸில் இருக்கிற இது சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் முட்டை பொரிச்சு குஞ்சு பொரிச்சு எல்லாம் பண்ணிவிட்டு அடுத்த இதுக்கு அவங்க பறந்து போவாங்க. ஸோ அது மாதிரி ஒரு இதுக்கு வந்து மேங்க்ரூவ் காடுகள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரூஸ்டிங் ஃபெசிலிட்டியும் ஃபுட்டும் கொடுத்து அது நல்ல ஒரு ஹோட்டல் மாதிரி அவங்க வெளிநாட்டிலேருந்து வர்றவங்கள பாதுகாத்து அவங்க அனுப்பி வைக்கிறாங்க அடுத்த ஜெனரேஷனை. அந்த மாதிரி இருக்குது. அப்பார்ட் ஃப்ரம் that நம்மளுடைய தண்ணி மேங்க்ரூவ் வாட்டர்ஸ் வந்து பேசிக்கலி அதனுடைய என்னாச்சு மேங்க்ரூவ் வாட்டர்ஸ் வந்து பேசிக்கலி என்ன பண்ணுறாங்கன்னா ஃபிஷரிஸ், கமர்ஷியல் ஃபிஷரின்னு சொல்கிறோம் பாருங்கள், இறால், நண்டு மற்றும் நல்ல கமர்ஷியல் வேல்யூ உள்ள பெரிய லெவல் ஃபிஷரிஸ் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வந்து முட்டை விட்டு குஞ்சு பொரிச்சிட்டு அந்த அலை ஓதத்தில் இங்கே வந்து முட்டை போட்டுட்டு அம்மா மீன் போயிடும். அப்புறம் இங்கே குஞ்சு பறிச்சு, because இங்கே உள்ள தகவமைப்பு வந்து அதுக்கு ரொம்ப சாதகமாகவும் ப்ரொடெக்ஷனாகவும் இருக்கிறதுனால அந்த ஷேடட் என்வாயர்மெண்ட்டில் நல்ல ஃபுட் இருக்குது, நல்ல குட்டி குட்டி பிளாங்டன்ல எல்லாமே அவைலபிளாக இருக்கனால இவங்க ஷெல்டர்டு என்வாயர்மெண்ட்டில் வளர்ந்து சாப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒவ்வொரு மீனுக்கும் நண்டுக்கும் நத்தைக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும். அந்த காலம் பகுதி வரைக்கும் இங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்புறம் ஒன் ஃபைன் மார்னிங் இதோட டைம் சரியாக வளர்ந்துருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது அது அடுத்த அலை ஓதம் வந்துட்டு அந்த வெளியே தண்ணி போகும்போது அந்த அலையில் அது அவங்களோட என்வாயர்மெண்ட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ அது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நோ மேங்க்ரூவ்ஸ் நோ ப்ரான்ஸ் அப்படின்னு. ப்ரான்ஸ் வேணும்னா முக்கியமாக மேங்க்ரூவ் பகுதிகள் இருந்தால் தான் உங்களுக்கு கடலில் உள்ள ப்ரான்ஸுக்கு உள்ள கேட்சும் இங்கே வளர்கிற இங்கே உள்ள health of the mangroves is equally proportional. இங்கே நமக்கு எவ்வளோ ஹெல்த்தி மேங்க்ரூவ்ஸும் ஹெல்த்தி வாட்டர்ஸும் வச்சுருக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக தான் உங்களுக்கு wealth of the fishery in the ocean இருக்கும்.
இருக்கும்.
ஸோ நம்ம நினச்சி பண்ண இத்தனோண்டு இடத்துல வந்து அவ்வளோ பெரிய கடலுக்கு போகுது அப்படின்னு இல்லை. பட் ஓவரால் எல்லா பக்கமும் உள்ள majority of the commercial fishery இங்கே தான் வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, ரீஜெனரேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து கம்பல்சரியாக நம்ம மேங்க்ரூவ் என்வாயர்மெண்ட்டை மொத்தமாக பாதுகாக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ அதனால பாதுகாக்கிறதுன்னு இன்னும் சொல்லும்போது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை பற்றி நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க. அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நான் எக்ஸாம்பிளுக்கு முத்துப்பேட்டை காடுகளை எடுத்துக்கிறேன். நான் முத்துப்பேட்டை காடுகளை பொறுத்த மட்டும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து எல்லா மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுமே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. It is not a private property கிடையாது. ஸோ அது வந்து அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கும்போது இந்த ஃபாரஸ்ட்டில் இருக்கிற ஃபிஷரிஸ் இவங்க என்ன சொல்கிறது, ரெஸ்டோரேஷன் அப்படின்னு சொல்லும்போது பிளான்டிங், முதல்ல வந்து பிளான்டிங் பண்ணாங்க, எங்கேயாவது கேப் ஃபில்லிங் அது இதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த கேப் ஃபில்லிங் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆக்சுவலாக ஒவ்வொரு காட்டுக்கும் கேப்புங்கிறது இம்பார்ட்டண்ட்டு. இப்போ நம்ம போயிட்டுருப்போம், நல்ல திக் ஃபாரஸ்ட்டாக இருக்கும், இடையில ஒரு கேப் இருக்கும். நம்ம நினச்சிப்போம் என்னடா இது இந்த இடத்துல கேப் இருக்குது, வா குடி நடு செடியை அப்படின்னு நட்டு விட்டுருவோம். நம்ம நினச்சிப்போம் ஏதோ அதுக்கு பிரச்சனை போல் அப்படின்னு நம்ம அதில் நட்டு விட்டுருவோம். ஆனால் ஆக்சுவலாக அது பிரச்சனை கிடையாது. ஒவ்வொரு இந்த காடுன்னு மட்டும் இல்லை, நிலப்பரப்பில் இருக்கிற காடுகளுமே வந்து டென்ஸ் ஃபாரஸ்ட் வரும்போது ஒரு கேப் வரும். கேப் எதுக்குன்னா அது நேச்சரே அது உண்டாக்கி இருக்கும். ஏன்னா அதுக்கு சன்லைட் கொண்டு வர்றதுக்காக அதுவாக ஒரு கிரியேட் பண்ணியிருக்கும். எந்தெந்த இடத்துல அதுக்கு கேப்ஸ் வேணுமோ nature itself creates a gap. So அது நம்ம தெரியாமல் அந்த இடத்துல போய் நட்டு விட்டுறோம். அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அப்பார்ட் ஃப்ரம் that பிளான்டிங்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நிறைய எஃபர்ட் போடுறாங்க. Government initiatives too much of இப்போ முந்தி வந்து அவேர்னஸ் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து சதுப்பல காடுகளை பற்றிய மிகப்பெரிய அவேர்னஸ் நமக்கு எல்லாருக்குமே இருக்குது. கிராஸ் ரூட் லெவலில் அதுக்கு வந்து நல்ல ரீச் இருக்குது. நிறைய ஃபண்டும் இப்போ கவர்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸோ அந்த மாதிரி ஃபண்டு வரும்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா பிளான்டிங் அப்படிங்கிற ஒரு இதை எடுத்துக்கிறோம். நம்ம என்ன நினச்சிக்கிறோம், லேண்டில் நடுற மாதிரி இங்கேயும் நம்ம வந்து ஒரு 10,000 15,000 நான் இத்தனை ஏக்கர் அப்படின்னு நட்டுட்டோம்னா நம்ம வந்து அச்சீவ் பண்ணிட்டோம் போல் கோலை அப்படின்னு நினச்சிக்கிறோம். பட் நம்ம வந்து ரெக்கார்டில் தான், ரைட்டிங்கில் தான் அச்சீவ் பண்ணுமே தவிர ப்ராக்டிக்கலி we don't achieve. ஏன் அப்படி அச்சீவ் பண்ணலைன்னு நான் சொல்ல வரேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே பார்த்துருப்பீங்க, இவ்வளோ வருஷம் உங்கள் ஜேர்னலிஸ்ட் காலத்தில் வந்து நிறைய பிளான்டிங் ப்ராஜெக்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஏதாவது 1-2 ப்ராஜெக்ட்ஸ் பிளான்ட் பண்ணது இன்றைக்கு வரைக்கும் அவ்வளோ 10,000 பிளான்ட் நின்றுக்கிட்டு இருக்கு, பெரிய காடாக உருவாயிடுச்சு அப்படின்னு காமிக்க முடியுமா? காமிக்க முடியாது. மிஞ்சி போனால் ஏதோ பை ஃப்ளூக்கில் எங்கேயாவது தப்பி தவறி ஒரு 10 ட்ரீயோ ஒரு 15 ட்ரீயோ இல்லை ஒரு 100 ட்ரீயோ ஏதோ பை ஃப்ளூக்கில் ரைட் பிளேஸில் விழுந்திருக்கும், அது வளர்ந்துருக்கும். அப்பார்ட் ஃப்ரம் that எந்த பிளான்டிங் ப்ராஜெக்டை நீங்கள் எடுத்தீங்கனாலும் most of the planting projects wrong இடத்துல. இப்போ ஏன்னா நான் அதுதான் நான் சொன்ன தகவமைப்புக்கு ஏற்ற மாதிரி ஜொனேஷனில் பிளான்ட் வளரும்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட் இங்கே வளரும், ஒரு பிளான்ட் இங்கே வளரும். இதே கண்டல் மரம் ஒரு காடுகளில் வந்து தண்ணியை ஒட்டி இருக்கும், இன்னொரு காடுகளில் பின்னால் நிற்கும். ஏன்னா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தகவமைப்பு இருக்கும். நம்ம எங்கே நம்ம பிளான் பண்ணுறோமோ அந்த லொக்கேஷனை நம்ம வந்து ப்ராப்பராக ஸ்டடி பண்ணி அங்கே என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். இங்கே இருக்கிற பிளான்ட்டை பிடுங்கி இங்கே நடக்கூடாது, இங்கே இருக்கிற பிளான்ட்டை பிடுங்கி இங்கே நடக்கூடாது. நம்ம நினச்சிப்போம் இந்த ஃபாரஸ்ட்டில் இதானே வந்து தண்ணிக்குள்ளே நிற்கிது, அதனால நம்ம தண்ணிக்கு வாசலில் கொண்டு நட்டு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நட்டு விட்டுருவோம். ஆனால் but that is not the right thing. அலையாத்தி மரம் வந்து முத்துப்பேட்டையில் எப்படி தண்ணி ஓரத்தில் நிற்கிறதோ அதே மாதிரி கண்டல் மரம் அங்கே பிச்சாவரத்தில் வந்து தண்ணி ஓரம் நிற்கும். ஸோ நமக்கு தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு ஈஸியான விஷயம், இதில் உள்ளதை பிடுங்கி நடுறது மட்டும் தான். அதனால் மோஸ்ட்லி நம்ம அதை தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். மித்த ட்ரீஸ் எங்கெங்கே வளரணுமோ அங்கெல்லாம் கொண்டு நட்டு விட்டுருவோம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவோம், கடல் எப்போவுமே ஒரு ஃபாரஸ்ட் வரும்போது வந்து ஒரு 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 வெஜிடேஷன் லைன் இருக்கும். இப்போ நீங்கள் கடல் கரையிலேயே நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா, கடல் சாதாரண ரெகுலர் கடலோரத்தில் ஒரு பீச்சுக்கு போய் நின்னீங்கன்னா பீச்சில் இருந்து மணல் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு லைன்ல இருந்து தான் ஆரம்பிக்கும் வெஜிடேஷன். இங்கே தான் நிறைய மண் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பிடிங்கி இங்கே நட்டிங்கனாலும் அது வராது. Because there is a அது எந்த கரெக்டான ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகிருக்கணும், ஒரு பேஸ், இந்த செடிமெண்ட், அந்த உங்கள் சப்ஸ்ட்ரேட்டம், அந்த சப்ஸ்ட்ரேட்டம் எங்கே கரெக்டாக இருக்கோ அந்த லைனில் இருந்தால் வெஜிடேஷன் வளர முடியும். நம்ம என்ன நினைப்போம், இவ்வளோ பீச்சில் இருக்க தண்ணி இங்கே தானே, அலை இங்கே தானே வருது, அலைக்கும் இதுக்கும் இவ்வளோ இடம் இருக்குது, எங்கே நம்ம நட்டுருவோம் அப்படின்னா நட்டால் வராது. ஏன்னா there is a vegetation line. அதே மாதிரி பீச்சில் எப்படி வெஜிடேஷன் லைன் இருக்கோ அதே மாதிரி சதுப்புல காடுகள்லேயும் ஒரு வெஜிடேஷன் லைன் இருக்குது. ஒரு சப்ஸ்ட்ரேட்டம் வந்து சொலிடிஃபைடான சப்ஸ்ட்ரேட்டம்னு இருக்குது. அதில் தான் உயிரோட்டமான மரங்கள் வளர முடியும். ரொம்ப சதுப்பாக ரொம்ப சேராக நம்ம பேசிக்கலி என்ன திங்க் பண்ணிடுவோம், இது எப்போ தான் குளு குளுன்னு அந்த சேத்துக்குள்ளே தானே நிற்கிற மாதிரி இருக்குது, இல்லை தண்ணிக்குள்ளே தானே முங்கி இருக்குது அப்படி நம்ம நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுவோம், கிணல் ஃபார் எக்ஸாம்பிள் கிணலே வெட்டினாலும் கிணலுக்கு உள்ளே கொண்டு நடுவாங்க.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா பக்கமும் பார்த்துருப்பீங்க, கனலுக்கு மேலே நட மாட்டாங்க, குழி வெட்டுவாங்க, எல்லாத்தையும் உள்ளே வச்சுருவாங்க, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். They think அது தண்ணிக்குள்ளே தான் நிற்கும் போல் அப்படின்ட்டு. ஏன்னா அண்டர்ஸ்டாண்டிங் அதனுடைய நேச்சர் எப்படி இருக்குங்கிறத யாருமே அதை நோட்டீஸ் பண்ணுறதும் இல்லை, அப்சர்வ் பண்ணுறதும் இல்லை, அது எப்படி சர்வைவ் ஆகுதுன்னு பார்க்குறதில்ல. அது எப்போவுமே எலிவேட்டட் ஏரியாவில் தான் அதனுடைய மூடு இருக்கும். ஆனால் தண்ணியில் அது வரும். சப்ஸ்ட்ரேட் ஃப்ளட்டிங் அதை வந்து அதால் தாங்க முடியும். ஸோ ஃப்ளட்டிங் எவ்வளோ ஃப்ளட்டிங் இருக்க முடியுமோ அந்தந்த லொக்கேஷனில் அந்தந்த ஸ்பீஷிஸ் சரியான ஸ்பீஷிஸாக இருக்க முடியும். ஸோ நம்ம வந்து தவறான ஸ்பீஷிஸ் தவறான இடத்துல நடுறதுனால மோஸ்ட்லி போயிடுது. சில இடங்கள்ல என்ன பண்ணுறாங்க, பயங்கரமான காடுகள், for example I could say Parangipettai எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ அண்ணாமலை யூனிவர்சிட்டியோட பரங்கிப்பேட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா, பரங்கிப்பேட்டையில் இதே மாதிரி மரைன் பயாலஜி ஸ்டேஷன் இருக்குது. அது முன்னால் வந்து ஒரு வெள்ளார் எஸ்வரி போகுது. வெள்ளார் எஸ்வரி போகிற இடத்துல ஸ்டேஷனுக்கு முன்னாலே ஒரு மேங்க்ரூவ் காடுகள், நல்ல திக்கான காடுகள் உருவாக்கியிருக்காங்க. சுனாமி டைமில் அந்த காடுகள் வந்து மக்களை ப்ரொடெக்ட் பண்ணிச்சு. Everything is fine. அது வந்து ஓவரால் நம்ம பார்க்கும்போது that is fine. ஆனால் வந்து இந்த காடுகள் வந்து ஏன் நான் தவறுன்னு நான் சொல்ல வரேன்னா, காடுகள் வந்ததுக்கு beautiful, good, I appreciate it. ஆனால் அந்த லொக்கேஷன் தவறுன்னு நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ரிவர் வந்து பாருங்கள், அந்த ரிவர் கொள்ளிடம், அந்த ரிவர் இங்கேருந்து பாஞ்சி கடலில் போய் கலக்கணும். அதுதான் வந்து நியதி, நேச்சர்ஸோட நியதி. வந்து அந்த வெளியில் தண்ணி அவ்வளோ லேண்ட் ஃப்ளோ எல்லாமே வந்து எல்லா அடியிலேருந்து எல்லாத்தையும் கலக்கி எடுத்துகிட்டு போய் கடலில் கலக்குனா தான் அங்கே உள்ள நியூட்ரியன் இன்ஃப்ளெக்ஸ், இந்த நியூட்ரியன்ட் அங்கே போய் அங்கே கடல் வந்து வாழ்கிறதுக்குள்ள தேவையான தகவமைப்புகளை ஏற்படுத்தணும் அங்கே உள்ள பயோடைவர்சிட்டிக்கு. ஸோ இந்த தண்ணியோ எல்லாமே அதனோட நியூட்ரியன்ஸோடு சேர்ந்து அங்கே இறங்கி ஆகணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போது வந்து இவ்வளோ ஒரு 10 மீட்டருக்கு ஓடிட்டு இருக்கு, இந்த 10ஓ 20ஓ 50ஓ மீட்டருக்குன்னு வச்சுப்போம், ஒரு 50 மீட்டருக்கு இந்த ரிவர் கொள்ளிடம் ரிவர் ஓடிக்கிட்டு இருக்குன்னா, இந்த ரிவரில் ஒரு சைடில் நம்ம வந்து ஒரு இதை அமைச்சு மேங்க்ரூவை நட்டுறோம். ஆனால் இந்த மேங்க்ரூவ் இப்படியே நிற்க போகிறதில்ல. ஏன்னா இங்கே நல்லா வரும், ஏன்னா அது வந்து தகவமைப்புக்கு ஏற்ற இடம், ஏன்னா அது வந்து நல்ல தண்ணி இது எல்லாமே இருக்கனால அது சந்தோஷமாக வளர்ந்துடும். ஆனால் அது ஏன் ராங்னா, இந்த இது வர்ற செடிமெண்ட் எல்லாம் வந்து இங்கே டெபாசிட் பண்ணிடும். இங்கே உள்ள செடிமெண்ட் மறுபடியும் போய் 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 கடலில் கலக்கிறதுக்கு பதிலாக இங்கே ஒரு இம்பெடிமெண்ட், இங்கே ஒரு தடை வந்த உடனே என்ன பண்ணிடும், இந்த தடையை வந்து அக்ரிடேட் ஆகிட்டே வந்துட்டே வந்து உங்களுக்கு ஜாஸ்தி மணலும் திட்டு ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். கடலில் போய் கலக்கிறதுக்கு பதிலாக இந்த தடுப்பில் வந்து மாட்டினதுக்கு பிறகு நிறைய திட்டு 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 தான் ஆகி கடலில் கலக்காமல் கடலில் பார் ஃபார்ம் ஆகிடும். அப்புறம் கடலில் பாறை வெட்டு பாறை வெட்டுன்னு சொல்லுவோம், ஏதோ ஒரு ஃபோர்ஸாக போகும்போது வெட்டி விட்டுருவோம், போயிடும். ஆனால் நம்ம கடலில் பாறை வெட்டாமல் வெட்டுற அளவுக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கு காரணம் இங்கே நம்ம திட்டுகளை உண்டு பண்ணிடுறோம். திட்டுகளை உண்டு பண்ணி மேங்க்ரூவ் வளர்த்ததுனால என்ன பிரச்சனை, ஒன் டே லேட்டர் டேஸில் இது எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போகும். ரிவரை பிளாக் பண்ணிடுறீங்க.
அதை யாரும் யோசிக்கவே மாட்டாங்க. ரிவரை பிளாக் பண்ணீங்கன்னா you are totally killing the system. River சிஸ்டத்தை, எஸ்சுரிய, கடலை, மேங்க்ரோவை மொத்தத்துக்கு you are killing the system. So அது அந்த இடம் கடலுக்குள்ளேயோ அல்லது மைக்ரோ டெல்டாஸ்குள்ளேயோ நடுறது வந்து it is not a right solution. Planting வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகவே பிளான்ட் பெரிய பண்ணி அது உங்களுக்கு ஹெல்ப்பே பண்ணியிருந்தாலுமே that is the wrong solution அப்படின்னு என்னோட பர்செப்ஷனில் நான் சொல்கிறேன். அது எப்படி வேணாலும் அது யார் எடுத்துக்கலாம். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறவங்க அந்த இக்காலஜிக்கல் ஃபங்க்ஷன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா they can understand in a right way. அவ்வளோதான் நான் சொல்கிறேன். அடுத்து அதே மாதிரி சில இடங்களில் கர்நாடகா, மகாராஷ்டிராங்கெல்லாம் போனீங்களான்னா அதே மாதிரி தான். ரிவருக்கு நடுவில் ஒரு பெரிய ரிவர்ஸாக இருக்கும். ரிவர் வந்து ஒரு கிலோமீட்டர் கணக்கில் இருக்கும். நடுவில் திட்டு திட்டாக இருக்கும். இவங்க அந்த திட்டுலெல்லாம் பிளான்ட்டை நட்டு விட்றாங்க. ரிவர் அங்கிட்ட இங்கிட்ட போகாது. எல்லா பக்கமும் மணல் திட்டு ஃபார்ம் ஆகி தண்ணி ஒன்றில் அங்கே டைவர்ட் ஆகி போகும். இந்த கொள்ளிடத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கண்ட கண்ட இடத்துல டைவர்ட் ஆகி போகும். ஏன்னா உங்களுக்கு இங்கே ஃப்ளோ போக முடியாமல் இங்கே திட்டு திட்டு திட்டாக ஃபார்ம் ஆகிருக்கனால அதுங்க டைவர்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி மியாண்ட்ரிங் எல்லாம் காரணத்துக்கு வந்து நம்ம தெரியாமல் பண்ணுற நன்மை செய்கிறோம்னு நினச்சி பண்ணுற தெரியாமல் பண்ணுற தப்புகள் தான். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்ன நம்பர் ஆஃப் ட்ரீஸ் பச்சையாக காமிக்கணும், திட்டு திட்டாக காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம ஆர்வக்கோளாறுல தான் பண்ணுறாங்க. But that is basically killing the river system. அது ஒரு தப்பு. அதே மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பேசிக்கலி வந்து நல்லாவே நல்லா பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் பிச்சாவரத்தில், முத்துப்பேட்டையிலலாம் வந்து they have done a real marvellous work நிறைய. ஏன்னா நான் அவங்க முத்துப்பேட்டையிலலாம் ஒர்க் பண்ணும்போது நான் அவங்க கூடயே இருந்திருக்கேன். ஏன்னா நான் அப்போ பிஹெச்டி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஆல்மோஸ்ட் காலையில் 4 மணிக்கான விடிய விடிய 5 வருஷம் நான் வந்து முத்துப்பேட்டையிலே தான் குடியிருந்தேன். ஸோ அதனால் அவங்க கூட ஃபாரஸ்ட்டில் காலையில் அவங்க கூட போட்டுக்கு போனேன்னா அவங்க பிளான்டிங் பண்ணுவாங்க. தப்பாக தான் பிளான்டிங் பண்ணுவாங்க. But still they put lot of efforts. எதுக்கு அதில் வந்து அவங்க ஃபெயிலியர் ஆனாங்க நிறைய இடங்கள்ல அப்படின்னா காரணம் வந்து எலிவேட்டட் ஏரியாவில் சுவேடா ஸ்வாம்ப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுக்கு வந்து இன்னொரு மேஜர் இது வந்து நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய பெரிய சயின்டிஸ்ட், நிறைய ஃபண்டு கொண்டாடுற கெப்பாசிட்டி உள்ள பெரிய சயின்டிஸ்டோட ஆர்கனைசேஷன்ஸ் அங்கே ஒர்க் பண்ணுற, for example like MS Swaminathan foundation, இவங்கெல்லாம் வந்து தேர் வெல் வெர்ஸ்ட் சயின்டிஸ்ட். ஆனால் வந்து மேங்க்ரோவ் காடுகளில் வந்து புனரமைப்பு அப்படிங்கிற பட்சத்தில் அழிப்புன்னு தான் நான் சொல்லுவேன். தப்பாக ரைட்டாக எனக்கு தெரியாது. நான் என்னோட பர்செப்ஷனை நான் வந்து உங்களுக்கு வந்து வெளிப்படையாக சொல்கிறேன். எப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபிஷ் போன் டெக்னாலஜின்னு ஒன்று சொல்கிறாங்க. அதுவுமே வந்து சில இடத்துல வந்திருக்கலாம், வராமல் இருந்திருக்கலாம். பட் முத்துப்பேட்டை பிச்சாவரம் பொறுத்த மட்டும் அது வந்து ஃபெயிலியருங்கிறோடவும் அது வந்து ஆக்சுவலாக தவறான கான்செப்ட் அப்படின்னு நான் வந்து எடுத்து சொல்கிறேன். எதுக்கு எடுத்து சொல்கிறேன்னா, சுவேடா ஸ்வாம்ப் அப்படின்னு சொல்கிறோம். உங்களுக்கு தெரியும், நீங்கள் கடலோரத்தில் இருக்கிறனால சுவேடா தெரியும்ல உங்களுக்கு. அந்த தமிழில் என்ன பேர் மறந்து போச்சே. சரி, சுவேடா வந்து பெரிய பெரிய நல்ல உயரமாக இருக்கும். அந்த முத்துப்பேட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சுவேடா ஸ்வாம்ப் ஃபுல்லும் வந்து ஜெக்கால்ஸ், குள்ள நரிகள், முயல், மற்றும் அந்த பேர்ட்ஸ் முட்டை போட்டு கீழே முட்டை போட்டு பொரிக்கிற எல்லா வகையான பறவைகளும் அங்கே இருக்கும். உங்களை 2 மனுஷன் உயரத்துக்கு அந்த சுவேடா ஸ்வாம்ப் வந்து நிற்கும். மேசிவ் எக்ஸ்பான்ஸில் அந்த இருந்துச்சு. அந்த இடத்துல என்ன பண்ணாங்க, இது ரொம்ப ஹைலி எலிவேட்டட். அது வெறும் உப்புத்தன்மை தான், காரத்தன்மை. என்னைக்காவது ஒரு நாள் ப்ளூ ஒன்ஸ் பின்ன ப்ளூ மூன் தண்ணி ஏறுனா உண்டு, இறங்குனா உண்டு அப்படிங்கிற மாதிரி that's a elevated area. அந்த இடத்த வந்து என்ன பண்ணாங்க, இப்போ சுவேடா ஸ்வாம்பை கட் பண்ணி 1x1 இது ஃபீடர் கனால், அதுக்கப்புறம் 1x1க்குள்ளே ஒரு மீட்டர் அகலம், 1 மீட்டர் ஆழம். ஸோ அதுக்குள்ளே ஃபிஷ்ஷு முள், மீன் முள் மாதிரி கனால் பண்ணி நான் சொன்ன மாதிரி உள்ளால நட்டு பண்ணாங்க. மேங்க்ரூவ் விதையை நீங்கள் பொறுத்த மட்டும் நீங்கள் வந்து வீட்டில் நீங்கள் சும்மா உங்கள் வீட்டு தொட்டியில் வச்சிங்கனாலே அது பாட்டுக்கு ஒரு வருஷம் சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் உப்பு கொடுக்கணுமா, தண்ணி கொடுக்கணுமா, அலைய வேணுமா, ஊத வேணுமா, அதை பற்றிலாம் அது கவலை கிடையாது. Because அந்த விதையிலே வந்து எனஃப் தேவையான அளவுக்கு சஸ்டெயின் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எல்லா சத்தும் கடவுள் முதலே கொடுத்துருக்காரு. அதோட இதுக்கு விவிபேரி அதோடைய கெப்பாசிட்டியில் எல்லாமே அதுக்குள்ளே இருக்கும். ஸோ அது வந்து இப்போ நீங்கள் உங்கள் ப்ராஜெக்ட் வரும்போது உங்களுக்கு ஃபண்ட் இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவீங்க, இந்த 2 கெனாலையும் தூர்வாரிக்கிட்டே இருப்பீங்க. தூர்வாரும் போதும் அது வந்து உயிரோடையே இருக்கும். அது இன்னும் அதுக்கு முன்னால் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் வந்து தூர்வாரலுக்கு முன்னால் நீங்கள் வந்து ட்ரெட்ஜ் பண்ணுறீங்க பாருங்கள். ட்ரெட்ஜ் பண்ணும்போது நம்மளை அறியாமலேயே நல்ல ஸ்டாண்ட் ஒன்று, ஹெல்த்தி ஸ்டாண்ட் இருக்கும் பாருங்கள். இந்த மணல் தூசி எல்லாம் போய் அந்த ஹெல்த்தி ஸ்டாண்டில் போய் அவ்வளோ சில்ட்டும் போய் டெபாசிட் ஆயிரும். இங்கே நம்ம அள்ளுறது தான் நம்ம நினைப்போமே தவிர இவ்வளோ மண் எங்கே டெபாசிட் ஆகுறதே நம்ம மறந்துடுவோம். நல்லா இருக்கிற ஹெல்த்தி ஃபாரஸ்ட்டில் இருக்கிற அந்த நிமட்டோ ஃபேஸில் ஓட்ட ஓட்ட ஓட்டையாக இருக்கும் பாருங்கள், அது வழியாக தான் ப்ரீத் பண்ணும் அந்த ட்ரீஸு. எல்லா மண் சில்ட் எல்லாம் போய் அந்த டெபாசிட் ஃபுல்லு இந்த இதோட ஃபுல்லு டெபாசிட் ஆகிடும். அப்படி இல்லைன்னா இந்த நிமட்டோ ஃபோர்ஸ்குள்ளே போய் எல்லாமே பிளாக் ஆகிட்டு அது மூச்சு விடாமல் அது செத்து போயிடுது. அது பெரிய பெரிய டென்ஸ் பேச்சஸ் வந்து செத்துரும். அவங்க நினச்சிப்பாங்க ஏதோ பெரிய ஏதோ ப்ராப்ளம் போல் முத்துப்பேட்டை ஃபாரஸ்ட்டில் ஏதோ பஞ்சாயத்து இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க. But actually it is not. எங்கே பண்ணுற இந்த விஷயங்கள்னால வர்ற இம்பேக்ட் வந்து இந்த மாதிரி பெரிய மேசிவ் பேச்சஸ் கில்லிங் வந்து நடந்திருக்கு, நடக்குது. ஸோ இப்போ இந்த அடுத்தது இங்கே ட்ரெட்ஜிங் வருவோம். ஸோ ட்ரெட்ஜிங் பண்ணி அவங்க ஃபண்டு இருக்கிற வரைக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் 3 இயர்ஸோ 4 இயர்ஸோ 5 இயர்ஸோ எவ்வளோ பேருக்கு எவ்வளோ வருஷத்துக்கு ஃபண்டு இருக்கோ அந்த ஃபண்டு இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து கெனல் பண்ணி அழகாக அந்த பிளான்ட்டிங்கை வச்சிடுறோம். It survives. அந்த பை the time ஒரு 6 வருஷம் வரும்போது இது வந்து 3 மீட்டருக்கு வந்துடுது. நம்ம ரெக்கார்ட் பண்ணும்போது சூப்பர் அப்படின்னு நம்ம ரெக்கார்ட் பண்ணி ரிப்போர்ட் பண்ணுறோம், பப்ளிசிட்டி பண்ணுறோம், எல்லாம் பண்ணிடுறோம், வேலை முடிஞ்சு போச்சு, ரைட்? அந்த மீன் டைமில் அந்த 1x1 கெனலை நீங்கள் யோசிங்க. அந்த 1x1 கெனலில் 3 மீட்டர் ஆகும்போது இதனோட நிமாட்டோ ஃபோர்ஸ் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் நெட்ஒர்க்கிங் பண்ணிடும். 1 மீட்டருக்கு இவ்வளோ இதில் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு பண்ணிட முடியும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ போய் 6வது வருஷம் வர்றது வரைக்கும் இவங்க நோண்டி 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 ஒரு மாதிரி வச்சு செட்டிங் பண்ணிடுவாங்க.
ப்ராஜெக்ட் வித்ட்ரா பண்ணி வெளியே போன உடனே அதுக்கப்புறம் யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த வேர் அங்கே போகும், இந்த வேர் இங்கே போகும், முடிஞ்சிச்சா? அப்புறம் தண்ணி ஒரே ஒரு அலை ஆடி மாத காற்றுல வர்ற அந்த மண்ணில் வந்து is enough to fill the 1 metre 1 metre கனல்லாம் fill பண்ணிடும். ஃபில் பண்ணிச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு ஹைட்ராலஜி இருக்குது. அது மேங்க்ரூவ்ஸ்னாலே hydrology is important. Flushing and flooding. Flushing and flooding இல்லாமல் இருக்கும்போது பழையபடி இது பழைய சகஜ நிலைமைக்கு போயிடும். போய் இது கொஞ்ச நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆகி அப்படியே ஃபிஷ் போனெல்லாம் ட்ரை ஆகி ட்ரை ஆகி ட்ரை ஆகி செத்துரும். அந்த ஃபீடர் கனால் மட்டும் கொஞ்சம் ஆழமாக பெருசாக இருக்கனால கொஞ்சம் காலத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காலத்துக்கு இருக்கும், அவ்வளோதான். அது மறுபடியும் அதுவும் செத்து போயிடும். இப்போ நீங்கள் போனீங்கன்னா அதே இடத்துல இப்போ வந்து சுவேடா ஸ்வாம்ப் மறுபடியும் வந்தாச்சு. அதுக்கு நான் வந்து ஃபோட்டோஸ் வச்சுருக்கேன். I can give you later on. அந்த மாதிரி. So this is what is the இது. ஏன்னா நம்ம முடிஞ்சதுக்கு அப்புறம் யாருமே நமக்கு மானிட்டரிங் பண்ணுற ஒரு ப்ராசஸ் வந்து நம்மளோட இந்தியன் சிஸ்டத்தில் இல்லை.
ம்.
பிளான் பண்ணுறோம், எல்லாம் முடிச்சிட்டோமே, வேலை முடிஞ்சுன்னு போயிருமே தவிர அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு இருக்கா இல்லையான்னு யாருமே பார்க்கறது கிடையாது. இதே இது ஃபண்டு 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 ஃபண்டை வாங்கி வாங்கி கோஸ்டல் ஃபுல்லும் all over the Indian coast same fish pond பண்ணியிருப்போம், எல்லாம் பண்ணியிருக்கு. ஆனால் ஒரு சில இடத்துல அதான் சொல்கிறேன்ல, சில இடத்துல பை ஃப்ளூக் செட் ஆகிருக்கும். முத்துப்பேட்டையில் ரொம்ப நாள் அது வந்து சக்சீட் ஆயிடுச்சு. ஏன் காரணம்னா முத்துப்பேட்டையில் இன்னொரு கல்ச்சர் இருக்குது. அது என்ன, ஃபிஷர்மேனுக்கு வந்து அந்த canal, even it is a reserve forest வந்து ஃபிஷர்மேனுக்கு வந்து ஒரு ரைட்ஸ் இருக்குது. இந்த கெனாலில் மீன் பிடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு, இந்த எறா பிடிக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பரிசார் அப்படிங்கிறத இதை வச்சு எறா பிடிப்பாங்க. ஸோ எறா பிடிக்கும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக எறா பிடிக்கணும்னா வருஷம் வருஷம் அங்கே தான் இது பண்ணுவாங்க, ட்ரெட்ஜ் பண்ணி தான் பண்ணிடுவாங்க. பை ஹேண்ட் மேனுவலாக பண்ணிவிட்டு மீனை பிடிச்சிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. அதே அதனால அது வந்து உயிரோட இருக்கிறதுக்குள்ள வாய்ப்புகளை அதிகமாயிருச்சு நிறைய இடங்கள்ல. அது இன்னொன்று, அந்த இப்போ கல்யாணம் பண்ணி பிடிக்கிறேன்னா என் அந்த கெனல் வந்து என் மருமகனுக்கு அல்லது பிள்ளைக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ it is like பாதுகாக்கப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து முத்துப்பேட்டை ஃபாரஸ்ட்டில் அதிகப்படுத்தினதுனால அதில் வந்து கொஞ்சம் சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தி. பிச்சாவரத்தில் totally it's a failure.
நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது அரசுக்கும் இதை பற்றிய ஒரு தெளிவான இது இல்லை, இந்த மாங்குரோவ் காடுகளை பற்றி பொறுத்த வரைக்கும்.
அப்படின்னு நான் சொல்லிட முடியாது.
இல்லை, பொதுமக்கள்கிட்டையும் வந்து அதை பற்றிய ஒரு அவேர்னஸ் வந்து
ஏன்னா வந்து பொதுமக்களுக்கு அவேர்னஸ் கம்மி தான். பொதுமக்களுக்கு வைக்கணும் வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தால் கூட இது பண்ணணும், அடுத்து லைக் இதுதான் ரைட் சொல்யூஷன், இதுதான் ராங் சொல்யூஷன் அப்படின்னு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து
இந்த மாங்குரோவ் காடுகளை வந்து பாதுகாக்கிறதுல மீனவர்களுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்குது?
மீனவர்களுடைய பங்கு இருக்கணும். ஏன்னா அவங்க தான் அதை சார்ந்து அதனுடைய ப்ரொடெக்ஷனையோ அதனுடைய ப்ரொடக்ஷனையோ சார்ந்து வாழ்கிறாங்க. நீங்கள் பேசிக்கலி போனீங்கன்னா நம்மளை விடவும் அவங்களுக்கு அதுக்கு அந்த மேங்க்ரோவ்ஸ் மேலே அறிவும் ஆர்வமும் லவ்வும் பேஷனும் எல்லாமே வந்து அதை ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுல நம்மளை விட அவங்களுக்கு அறிவு ஜாஸ்தி, அவங்களுக்கு பேஷன் ஜாஸ்தி.